Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வராஜில் 744 FE 4 wheel driving model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2023 மாடல் வண்டிங்க. வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தான், அன்ரெஜிஸ்டர்டு வண்டிங்க. வண்டி லோக்கல் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு எடுக்கிறவங்களோட பெயரில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணி கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப லாங்கில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் போட்டு மற்றும் பேப்பர் வந்து கையில் வந்து கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழு விவரங்கள் வந்து நீங்கள் வந்து ஓனர்கிட்ட டைரெக்டாக வந்து பேசிக்கலாங்க. வண்டி 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி, ஹவர்ஸ் வந்து ஓடவே இல்லைங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் மற்றும் ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. 4 டயரும் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். இந்த ஸ்வராஜ் 744 FE 4 wheel driving இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 8 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 8 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் தர்மபுரியில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்வராஜில் 744 FE 4 wheel driving வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.